<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்டொடி கண்ணே உள. அப்படின்னு என்ன அர்த்தங்க? கண்டு அப்படின்னு சொன்னால் கண்ணால் கண்டு, அதாவது ஒரு பெண்ணை வந்து கண்ணால் கண்டு, கேட்டு அப்படின்னா காதால் கேட்டு, அதாவது பேசுகிற விஷயங்களை நம்ம காதால் கேட்குறோம் அப்படின்னு சொன்னால், உண்டு அப்படின்னு சொன்னால் நாவால் உண்டு, <laughs> உயிர்த்து அப்படின்னு சொன்னால் முகர்ந்து, அவளுடைய வாசனையெல்லாம் முகர்ந்து, உற்றறியும் அப்படின்னா தொட்டு உணரக்கூடிய ஐம்புலனும், அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஐந்து புலன்கள் எல்லாவற்றிற்குமான ஒரு ஒரு ஈடேற்றம் என்பது எங்கே இருக்குது அப்படின்னா அந்த பெண்ணிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? ஒண்டொடி அப்படின்னு சொன்னால் ஒளி பொருந்திய வளையல் அணிந்த, சரிங்களா? அந்த பெண்ணுடைய பெண் எப்படி இருக்கா? ஒளி பொருந்திய வளையல் அணிந்த அழகான பெண், அவகிட்ட இதெல்லாம் இருக்கு. அந்த பெண்ணிடம் என்ன இருக்குமா? கண்ணால் கண்ட காணக்கூடிய அந்த இன்பம் என்பதற்கு, காதால் கேட்கக்கூடிய இன்பம் என்பதற்கு, அந்த பெண் இன்பத்தின் எல்லையாக இருக்கிறாள். புரியுதுங்களா? அதாவது நாவால் வந்து நுகரக்கூடிய ஒரு இன்பமாக இருக்கிறாள். உயிர்த்து அப்படின்னு சொன்னால் மூக்கால் முகரக்கூடிய அந்த வாசனையை நுகரக்கூடிய ஒரு இன்பமாக அவள் இருக்கிறாள். தொட்டு உணரக்கூடிய ஒரு இன்பமாக இருக்கிறாள். மொத்தத்தில் ஐம்புலன்களையும் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு இன்பமாக யார் இருக்கிறாள் அப்படின்னு சொன்னால் அவள் இருக்கிறாள். அவ யாரு? ஒளி பொருந்திய அழகான வளையல் அணிந்த பெண் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.